வணக்கம் உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து வீடியோ நான் வந்து வீடியோ போடுறேன்ல, நான் வந்து தமிழில் தான் வீடியோ போடுறேன். ஆனால் அது வந்து ஒரு சிலருக்கு வந்து இங்கிலீஷில் ஷோ ஆகுது. இங்கிலீஷில் வருது, என்ன என்ன சொல்கிறோம் என்ன ஏதுன்னே ஒன்றுமே புரியறதில்ல, இங்கிலீஷில் வருது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நானும் சரி போய் மொபைல் எடுத்து செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா, நான் வந்து போட்டது வந்து தமிழில் தான் போட்டிருப்பேன். ஆனால் வந்து இங்கிலீஷில் வந்து மாறி இருக்குது. எனக்கும் ஒன்றுமே புரியல, என்னடா நம்ம தமிழில் தானே போட்டோங்க, இது என்ன இங்கிலீஷில் மாறி வருது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் ஒருத்தவங்க சொன்னாங்க, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீடியோ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்களா, அதில் வந்து ரைட் சைடில் ரைட் சைடு அதாவது வலது பக்கத்தில் மூணு புள்ளி இருக்கும். அந்த புள்ளியை வந்து டச் பண்ணிங்கன்னா அதில் வந்து ஆடியோ ட்ராக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை வந்து நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அதில் தமிழ், இங்கிலீஷ் ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். உங்களுக்கு இங்கிலீஷில் வேணுன்றவங்க இங்கிலீஷ்லேயே விட்டுறலாம், தமிழில் வேணுன்றவங்க தமிழில் மாற்றிக்கலாம். ஏன்னா இங்கிலீஷில் என்ன ஏதுன்னு எல்லாருக்குமே இங்கிலீஷ் தெரியாது இல்லையா? இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்தால் பிரச்சனை இல்லை, அப்படியே வீடியோவை இங்கிலீஷ்லேயே பார்த்துட்டு போயிடுவாங்க. ஒரு சிலருக்குலாம் புரியாது. எனக்கே என்ன என்னடா வீடியோ நாம் போட்டது தமிழில் போட்டோங்க, அது என்னமோ இங்கிலீஷில் மாறி போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரே யோசனையாக இருக்கும். என்ன ஏதுன்னு ஒரு சில வீடியோலாம் புரியவே புரியாது. அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த வலது பக்கம் அதாவது ரைட் சைடில் அந்த மூணு புள்ளியை தொட்டிங்கன்னா அதில் வந்து ஆடியோ ட்ராக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை வந்து டச் பண்ணிங்கன்னா தமிழ், இங்கிலீஷு, தமிழில் இருந்தால் தமிழ், அப்புறம் ஹிந்தி ஹிந்தி இருக்குது. உங்களுக்கு எந்த லாங்குவேஜில் வேணுமோ அந்த லாங்குவேஜுக்கு மாற்றிக்கினிங்கன்னா உடனே அது மாறிடுது. அப்புறம் உங்களுக்கு வீடியோ பழையபடி தமிழில் தான் வரும். இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியாமல் என்ன சொல்லுது என்ன ஏதுன்னே புரியாமல் பார்த்துட்ருக்காங்க. கண்டிப்பாக உங்கள் மொபைலில் இது இந்த ஆப்ஷனை நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? நானும் ஃபஸ்ட்டு அப்படி தான் தெரியாமல் பார்த்துட்ருந்தேன். இப்போ சேஞ்ச் பண்ணி பார்த்தேன், எனக்கு வந்து தமிழில் மாறிடுச்சு. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.